வணக்கம் மக்களே, welcome to Narmi Talks. தினம் ஒரு திருமந்திரம். இன்று இறைவணக்கம். தலைப்பு அணையா விளக்கு ஆண்டவன். பாடல் நாற்பத்தி எட்டு. அடியார் பரவும் அமரர் பிரானை முடியால் வணங்கி முதல்வனை முன்னி படியார் அருளும் பரம்பரன் எந்தை விடியா விளக்கு என்று மேவி நின்றேனே. இந்த பாடலின் பொருள், மெய்யடியார்கள் போற்றிப் பணியும் வானவர் தலைவன் சிவபெருமானை தலை தாழ்த்தி வணங்கி மூல முதல்வன் அவனே என்பதை உணர்ந்தறிந்தேன். பூவுலகில் உள்ளவர்களுக்கெல்லாம் அருளை வாரி வழங்கும் பரம்பொருள் என் உயிர்த்தந்தையாவான். என் உயிர்த்துணையாகிய அவனையே நான் எனக்கு வழிகாட்டும் அணையாத விளக்கென்று கருதி அவனோடு கலந்து நின்றேன். இங்கு ஆன்மாக்களின் அகையிருள் அகற்றி ஞான வழி காட்டும் ஒளி விளக்கு இறையருள். எனவே அணையா விளக்கு என்கிறார்.